இனிமையான தருணத்தை பாலில் செய்த தமிழ் இனிப்புகளுடன் கொண்டாடுங்கள். Tamil milk sweets, spread happiness with Tamil milk sweets.
நான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தோட்டக்கலை துறைக்கு வந்து வருஷத்துக்கு பத்தாயிரம் பாக்ஸ் வரை நம்ம வந்து ஸ்கீமுக்காக சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம். வ- வருமானம் அப்படின்னு எனக்கு சொல்லியாச்சுன்னு சொன்னா வருடத்துக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு ஸ்கீம் இந்த மாதிரிலாம் பண்ணி வருடத்துக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் எனக்கு வருமானம் இருக்கு. என்கிட்ட வந்து இந்திய தேனி இருக்கு, இத்தாலி தேனி இருக்கு, கொசுந்தேனி, இப்படி எல்லா வெரைட்டிகளும் நம்மள்ட்ட இருக்கு. வணக்கம், நான் jino, கன்னியாகுமரி மாவட்டம் பக்கத்துல ஒரு கிராமம் சீயோன்புரம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து நான் தேனி வளர்ப்பு தொழிலா செய்து வந்துட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபதுல வந்து வேர்ல்டு honey bee டே அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து நே- தேசிய அவார்டு ஒன்று கொடுத்தாங்க. அது வந்து இந்தியாவிலேயே சிறந்த தேனி வளர்ப்பாளர் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி கொடுத்தாங்க. இந்த தேனி வளர்ப்பாளர் விருது வந்து எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு நூறு பாயிண்ட் பாயிண்ட் அடிப்படையில கொடுத்தாங்க. இந்தியாவிலே வந்து நூறு பாயிண்ட்ல வந்து யாரு அதிகமான பாயிண்ட் இருக்காங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து முதல் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட்ல வந்து நான் வந்து முதல் இடத்த எனக்கு முதல் இடம் மட்டும் எனக்கு வந்து கொடுத்தாங்க. ரெண்டாவது இடத்துல வந்து ஆஹ் பீகார் சார்ந்த ஒருத்தங்க, அவங்க வந்து எழுபத்தி நாலு பாயிண்ட் அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்து வந்து மத்திய பிரதேசல மூணாவது இதா கொடுத்தாங்க. இது வந்து இந்த அவார்டுக்காக வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து நேஷனல் பி போர்டு மூலமா வந்து கேட்டு என்னுடைய பாயிண்ட், இது பாயிண்ட்டுக்காக காரணம் என்ன, எப்படி அதை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொல்ல போனா, அவங்க வந்து இதுக்கு நீங்க என்னென்ன நம்ம எவ்வளவு பாக்ஸ் வச்சிருக்கீங்க, என்னென்ன சர்டிபிகேட் இருக்கு, நீங்க என்னென்ன honey ப்ராசஸிங் பண்றீங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கேட்டிருந்தாங்க. honey bee நான் தொழிலா பண்ணா கூட எல்லா விஷயங்களையும் நான் சர்டிபிகேட்டா வச்சிருந்தேன். நான் அந்த தேனீ வளர்ப்பு தொழிலை பொறுத்த வரைக்கும் படிக்கிறது முதல் எல்லாமே நான் ஒரு அக்ரி காலேஜ்ல வந்து ஆஹ் படிச்சிருக்கிறேன். அது இல்லாம ஒரு டிப்ளமோ கோர்ஸ், இது எல்லாமே நிறைய எங்கெங்க தேடி தேடி போய் நான் அந்த இதை நம்மளுக்கு தெரிஞ்சது மட்டும் இல்லாம புதுசா ஏதாவது சொல்றாங்களா, ஏதாவது விஷயங்கள் இருக்குதா, டெக்னிக்கலா இல்லைன்னா அறிவியல் பூர்வமா ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி நான் வந்து தேடி தேடி கண்டுபிடிச்சி இந்த இடத்த வரக்கு ஒரு மொழி காரணமா இருந்தது அந்த சர்டிபிகேட் தான். அப்புறமா நான் அந்த தொழிலை எப்படி முதல் முறையா ஆரம்பித்தேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு டிகிரி முடிக்கிறேன். ஒரு பிஏ ஹிஸ்டரி அப்படி ஒரு டிகிரி முடிச்சுட்டு நான் வந்து இந்த இதுல வெளியே வர்றேன். காலேஜ் மட்டும் வெளியே படிச்சு முடிச்சுட்டு வெளியே வரும்போது அப்பா வந்து இந்த தொழில வந்து அதுக்கு முன்பாவே பெரிய அளவுல பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பாவுக்கு அந்த நேரத்திலேயே ஒரு பத்து பதினஞ்சு ஆட்கள் வேலை ஆட்கள் இருந்தாங்க. நானும் சின்ன வயசுலயே அவங்க கூட எல்லா வேலைகளுக்கும் போவேன். ஆனா இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியும் போது நம்மளுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் புதுசா செய்யணும், இல்லைன்னா புது வேற வேலைக்கு போறதை விட இந்த வேலையே நம்மளுக்கு பெஸ்ட் அப்படின்னு நான் அதுலயே தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து அவங்க கூட சேர்ந்து அந்த வேலையிலேயே கொஞ்ச நாளா போயிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி ஏழுல திருமணம் ஆகுது. திருமணம் ஆனோன்னா அப்பா என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு ஒரு இருநூறு பாக்ஸ் தர்றேன், நீ இதை வச்சு உன்னுடைய செலவை நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி தர்றாங்க. அந்த நேரத்துல நான் என்ன பண்றேன்னா அந்த இருநூறு பாக்ஸை வாங்கி ஒரு ஒரு வருடத்திலேயே நான் வந்து ஒரு ஆயிரம் பாக்ஸா அதை உற்பத்தி பண்ணி அதை உருவாக்கி நான் வந்து தேனீ வளர்ப்பு மட்டும் இல்லாம நிறைய தேனீ வளர்ப்பு சார்ந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கறது, நிறைய காலேஜுகள்ல வந்து ட்ரைனிங் கொடுக்கறது, சின்ன ஸ்கூல்ல இருந்து வருவாங்க அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, விவசாயிங்க நிறைய பேர் வந்து இந்த தேனி பெட்டி வந்து மகசூல் பெறுறதுக்காக தேனி பெட்டி வைக்கணும்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு பாக்ஸ் கொடுத்துட்டு அவங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்து செய்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு வர காரணம் என்னன்னா, நிறைய பேருக்கு வந்து நம்ம கத்துக் கொடுத்துருக்கோம். ஆஹ் அவங்க வந்து அது மூலமா நம்ம பாக்ஸுடைய மறுபடியும் அதோடைய வளர்ச்சிக்கு ஒரு காரணமா ஆயிட்டு. அது இல்லாம நான் கேரளாவுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு இருபதாயிரம் ஐயாயிரம் பாக்ஸ் வரைக்கும் நம்ம வந்து இந்த தேன் எடுக்கிறதுக்காக கேரளாவுக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆஹ் அது மட்டும் இல்லாம நம்ம ஊர்லயே ஆஹ் அதை அடுத்தடுத்த உற்பத்திக்காக ஆஹ் வளர்ச்சிக்காக வந்து இங்க கொண்டு வந்தாலும் நம்ம தூத்துக்குடி மாவட்டங்கள்ல வந்து ஆஹ் முருங்கை தேன் எடுக்கிறதுக்காகவும், ஆஹ் வேற அது வேற தனி மலர் பூக்கள் எடுக்கிறதுக்காக வேற வேற மாவட்டங்களுக்கு நம்ம இந்த பாக்ஸை எப்பவுமே ஷிஃப்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கோம். எப்பவுமே வந்து ஒரு இதை மட்டும் எதிர்பார்க்காம அந்த எப்பவுமே நம்ம கூட இருக்க அனைத்து வேலையாட்களும் எப்பவுமே ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கறதுக்காக எல்லா மாவட்டங்கள்லயும் அங்க என்ன honey சோல்ஸோ அதை வந்து ஆஹ் போய் பார்த்து அதுக்கான வரவை நம்ம பார்த்து அந்த பாக்ஸ்களை கொண்டு போய் அதனுடைய வருமானத்துக்காக நம்ம நம்ம கூட உள்ள ஆட்களுக்கான வருமானத்துக்காக நம்ம முயற்சி எடுத்து செய்துட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாம என்னிடத்துல வந்து ஒரு ஐயாயிரம் பாக்ஸ் இப்போ அப்படி இருக்கு. நான் அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருந்தா கூட நான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தோட்டக்கலை துறைக்கு வந்து வருஷத்துக்கு பத்தாயிரம் பாக்ஸ் வரை நம்ம வந்து ஸ்கீமுக்காக சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் அது எப்படின்னு சொன்னா, நான் என்னுடைய பாக்ஸ்ல இருந்தே பகுதி அதை பிரிச்சு அதை வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பீஸை வந்து காலனிகளை பிரிச்சு நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம வந்து இதை பற்றி தெரியணும் அப்படின்னு வேற மாவட்டங்கள் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நிறைய பேர் வந்து தேனி வளர்ப்பை பற்றி தெரியாதவங்க நம்மகிட்ட வந்து நிறைய ட்ரைனிங் எடுத்துட்டு அவங்க பாக்ஸ் கேட்கறாங்க. இந்த மாதிரி நிறைய பாக்ஸுகளை வந்து தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய இடங்கள்ல நம்ம வந்து விநியோகம் பண்ணிட்டே இருக்கிறோம். ஸ்கீமுக்காக வந்து நம்ம ஐயாயிரம் பாக்ஸ் பத்தாயிரம் இருபதாயிரம் பாக்ஸ் வரைக்கும் நான் வந்து இயர்லி கொடுக்கறது மாதிரி தான் நான் நம்ம பிசினஸ் நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனா வந்து வருஷத்துக்கு வந்து ஐயாயிரம் பாக்ஸ் கொடுத்தாலும் என்ன அவங்க சைட்ல கொடுத்தாலும் நம்ம வந்து ஐயாயிரம் பாக்ஸ் வந்து தேன் என்னுடைய தேன் சொந்த தேன் உற்பத்திக்காக வச்சிருக்கிறேன். வருடத்துக்கு வந்து மினிமம் ஒரு பத்து இருபதாயிரம் கிலோ தேன் வரைக்கும் நான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறேன். அதுல வந்து நம்ம சொசைட்டிக்கு அந்த மாதிரி நான் ஒரு பத்தாயிரம் கிலோ தேனை கொடுத்துட்டு மீதி பத்தாயிரம் கிலோ தேனை வந்து என்னுடைய சொந்த அக்மார்க் ஜி அக்மார்க் honey அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டை வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக வந்து பாட்டில் பேக்கிங் பண்ணி விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுல வந்து வருடத்துக்கு வருமானம் அப்படின்னு எனக்கு சொல்லியாச்சுன்னு சொன்னா வருடத்துக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு ஸ்கீம் இந்த மாதிரிலாம் பண்ணி வருடத்துக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் எனக்கு வருமானம் இருக்கு. வருமானம் அப்படின்னு சொல்றதை விட எனக்கு வருமானம்னு சொன்னா ஒரு ஒரு பத்து இருபது லட்ச ரூபா இருக்கு. turnover அப்படின்னு சொன்னா ஒரு ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் turnover இருந்துட்டு இருக்கு. எனக்கு சார்ந்து ஒரு பத்து பதினஞ்சு இருபது பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் நான் வந்து முழுமையா செயல்பட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து இந்திய தேனி இருக்கு, இத்தாலி தேனி இருக்கு, கொசுந்தேனி, இப்படி எல்லா வெரைட்டிகளும் நம்மள்ட்ட இருக்கு. இதை வந்து நிறையவங்க வந்து என்கிட்ட வந்து பீஸாவோ இல்லைன்னா ஹனியோ நம்ம வாங்குறாங்கன்னு சொன்னா ஹனியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கிலோ டூ ஃபிஃப்டி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அப்புறமா பீஸு ப்ளஸ் வந்து அந்த பாக்ஸோட சேர்த்து வாங்குறவங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த சூழ்நிலை அவங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். ஃப்ரீயாவே ட்ரைனிங் கொடுத்து தான் நம்ம அந்த பாக்ஸை அவங்களுக்கு சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம். புதுசா யாராவது இந்த தொழிலை பண்ணணும் அப்படி ஆசைப்படுறவங்களுக்கு நான் எப்பவுமே சொல்றது என்னன்னா, நீங்க நிறைய பாக்ஸ் வாங்கி, இப்ப ஒருத்தங்க சொல்லுவாங்க நூறு பாக்ஸ் வாங்குங்க, இருநூறு பாக்ஸ் வாங்குங்க, உங்களை மைண்டை வாஷ் பண்ணி நிறைய பேர் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது தொழிலா பண்றாங்க. நம்ம அப்படி சொல்லல. அவங்களுக்கு புதுசா இந்த தேன் வளர்க்கணும் அப்படி ஆர்வம் வரவங்களுக்கு என்ன சொல்லணும்னா, ஒரு அஞ்சு பாக்ஸ் வச்சு பாருங்க. முதல்ல பார்த்துட்டு அப்ப நீங்க நல்லா கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தொழிலா பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி. ஏன்னா இது தொழிலா பண்றது ஒரு முறை இருக்கு. பின்னொன்னு வந்து வீட்டுல வந்து ஆசைக்காக வளர்க்குறது ஒண்ணு, சொந்தமா கொஞ்சமா தேன் எடுத்து பண்றது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒருத்தங்க வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் அப்படி ஒண்ணு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா அதை கேட்டுட்டு நீங்க வந்து புதுசா வந்து ஒரு நூறு பாக்ஸ் வாங்கி வச்சா கண்டிப்பா அதுல வந்து லாபம் வரும்னு எனக்கு நம்பிக்கை கிடையாது. என்னுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அஞ்சு பாக்ஸ் வாங்கி நல்லா அந்த தொழிலை கத்துக்கிட்டு நீங்க வந்து புதுசா வந்து நூறு பாக்ஸ், ஐம்பது பாக்ஸ், இல்ல ஐநூறு பாக்ஸ் கூட நீங்க வந்து அதுக்கப்புறம் உற்பத்தி நீங்களே பண்ணிக்கலாம். பத்து பாக்ஸ் நீங்க இருந்தா கண்டிப்பா ஒரு வருஷத்துல அது நூறு பாக்ஸை மாத்தக்கூடிய அளவுக்கு கண்டிப்பா உங்களுக்கு திறமை இருந்தா கண்டிப்பா அதை பண்ணலாம். அதுக்கு நூறு பாக்ஸை வாங்கி வச்சுட்டு நீங்க ஏமாறக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய முழு கருத்து.
Milk barfi, chocova, milky date, strawberry punch, orange burst என பாலில் செய்த எண்ணற்ற இனிப்பு வகைகள் கிடைக்கும் தமிழகத்தின் தரமான தமிழ் இனிப்புகள். இப்பொழுது கஸ்டமைஸ்ட் காம்போ பேக்குகளும் உண்டு.